எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம சர்வீஸே ஃப்ரீயா கத்துறோம். அது இல்லாம லோனே நாங்க ஃப்ரீயா பண்ணி தரோங்க. எந்த ஒரு பேமெண்ட்டும் வாங்க மாட்டோங்க. எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாதுங்க. ஃப்ரீ உங்களுக்கு லோன் பண்ணி தரங்க. பத்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தரங்க. பத்து லட்ச ரூபா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பிளஸ் மானியம் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி மானியம் வந்து மூன்று லட்ச ரூபா உங்களுக்கு உடனே மானியம் கிடைக்குங்க.
Okay sir.
மிச்சம் இருக்கிற ரிமைனிங் பேலன்ஸ் தான் நீங்க லோனாவே பே பண்ண வேண்டியது இருக்குங்க. மாசம் ஒரு ஐம்பதாயிரம் மினிமம் சம்பாதிக்கிறது வழி பண்ணி தரங்க. மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் இன்கம் வரும்.
இப்போ வந்து எல்லா சைஸு ப்ரைஸ் எல்லாமே சொன்னீங்க. இது எல்லாமே வந்து ஸ்டார்டிங் வேரியன்ட்டுங்களா மேடம்? என்னென்ன மாதிரி மாடல் இருக்குங்க?
மாடல் பார்த்தீங்கன்னா O L E D, Q L E D, web O S, Google T V இந்த மாதிரி ஏ டு Z எல்லா மாடலுமே எங்கிட்ட ஸ்டாக் எனி டைம் இருக்கும் சார்.
வணக்கம் மக்களே, பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம எங்கே வந்துருக்கீங்க கேட்டிங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் Natrampalli ஏரியாவில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா Sai T V smart L E D private லிமிடெடுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்புங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. முதலீடே தேவையில்லை அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா டிவி பிஸ்னஸுங்க. நீங்கள் வந்து டிவி பிஸ்னஸும் பண்ணலாம், டிவி சர்வீஸும் பண்ணலாம். ஸோ எல்லா வாய்ப்புமே வந்து பார்த்தீங்கன்னா Sai T V smart L E D private limited கொடுக்குறாங்க. Sai T V smart L E D private லிமிடெடுங்க. பெரிய கண்டெய்னரே வச்சிருக்காங்க. இந்த ஃபேக்ட்ரியை வந்து நம்ம லைவாக பார்க்க போகிறோம். எப்படி அசம்பிள் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு தொழில் துவங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வந்து எல்லா மக்களுக்கான ஒரு வீடியோ தான். ஆனால் வந்து மெயினாக வந்து டீலர்ஷிப் எடுக்கணும், ஒரு சர்வீஸ் பண்ணணும், ஒரு டிவி பிஸ்னஸ் பண்ணணும் ஆர்வமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க பார்த்துலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அட்மின் ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே தான் வந்து உட்காந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து உங்களை வரவேற்க வந்து மேடம் வெயிட் பண்ணிருக்காங்க. வணக்கம் மேடம். அழகுங்க மேடம். இப்படியே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா welcome area. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கால் சென்டருங்க. பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் ஆஃபீஸு. ஸோ நீங்கள் வந்து கால் பண்ணி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்டன் பண்ணுறதுக்காக தான் வந்து திரும்ப இங்கே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் வந்து கைண்டி பொலைட்டாக பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப இங்கே வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கஸ்டமர் கேர் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். சார் வெயிட் பண்ணிக்கிற வரையும் பார்த்துலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்துக்காக எனக்கு கூப்பிட்டுருந்தீங்க. நானே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் சார்.
ஆமாம், சூப்பர் சூப்பர்.
என்னென்னு கேட்டிங்கன்னா அது ஜீரோ டவுன் பேமெண்ட் சொல்லியிருந்தீங்க சார். என்ன பிஸ்னஸ் சொல்லி தர போகிறீங்க? டிவி பிஸ்னஸ்ங்களா இல்லை வந்து சர்வீஸா, என்ன மாதிரி சார் பண்ண போகிறீங்க?
ம் நம்ம வந்து சர்வீஸும் சொல்லி தர போறோம், பிளஸ் உங்களுக்கு சேல்ஸும் பண்ணி தர போறோங்க.
சரிங்க சார். ஓகேங்க.
ரெண்டுமே இருக்குங்க. நீங்க ஒவ்வொரு யூனிட்டா பாருங்க போயிட்டு. First of All பாத்தீங்கன்னா இது செகண்ட் யூனிட்டுங்க.
Okay sir. Okay sir.
First unit போய் பாருங்க. சர்வீஸ்க்கு தனி யூனிட் வச்சிருக்கேன். யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. சர்வீஸ்க்கு தனியா நான் யூனிட் வச்சிருக்கேங்க.
Super sir.
Service இங்க ஃப்ரீயா கத்து தரேங்க. நீங்க தைரியமா சர்வீஸ் வந்து ஃப்ரீயா கத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஜீரோ ஐ மீன் ஒரு ரூபா பணம் இல்லாம நான் உங்களுக்கு ஃப்ரீ உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரேங்க. பத்து லட்ச ரூபா, ஆமாங்க, பத்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தரேங்க.
Free loan.
பத்து லட்ச ரூபா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ப்ளஸ் மானியம் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி மானியம் வந்து மூன்று லட்ச ரூபா உங்களுக்கு உடனே மானியம் கிடைக்குங்க.
Okay sir.
மிச்சம் இருக்கிற ரிமைனிங் பேலன்ஸ் தான் நீங்க லோனாவே பே பண்ண வேண்டியது இருக்குங்க. நீங்க தாராளமா ஃபர்ஸ்ட் ஃபேக்டரி விசிட் வாங்க. நெக்ஸ்ட் எல்லாமே பண்ணிக்கலாம். ம் பத்து லட்ச ரூபாய்க்கு லோன் பண்ணி தரேங்க.
லோன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் பண்ணி கொடுக்குறீங்க. மூன்று லட்ச ரூபா மானியம் போயிடும்.
மூன்று லட்ச ரூபா மானியம் போயிடுங்க.
பேலன்ஸ் மட்டும் கட்டினா போதும்.
மேனேஜ் மட்டும் நீங்க கட்டினா போதுமானதுங்க.
இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கான ஸ்டாக் கொடுத்துருவீங்களா சார்?
பத்து லட்ச ரூபாய்க்கு ஸ்டாக் கொடுத்துருங்க.
டிவி சேல்ஸும் பண்ணி தரீங்க, சர்வீஸும் பண்ணி தரீங்க.
ஆ சர்வீஸும் பண்ணி தரோம், சேல்ஸும் பண்ணி தரோம். உங்களுக்கு
ஸோ டிவிக்கு ஏதாவது ப்ராப்ளம் சர்வீஸ் அவங்களே பண்ணுற அளவுக்கு ரெடி பண்ணி
எல்லாமே நாங்களே பண்ணி தரோம். நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபேக்டரிக்கு வாங்க, விசிட் பாருங்க, ரெண்டு யூனிட்டே செக் பண்ணி பாருங்க.
Okay sir.
அதுக்கப்புறம் நீங்க பிசினஸ் பண்ணலாம். ஓகேங்களா? first One by ஒன்னா போய் பாருங்க, விசிட் பண்ணுங்க.
Super sir. Okay sir. நான் பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
ஆ நன்றி sir.
Thank you sir.
Cut பண்ணுப்பா.
பாருங்க மக்களே, பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டாக்குங்க. இப்போ ஸ்டாக் குடோன் தான் வந்திருக்கிறேங்க. ஃபுல்லாக ஸ்டாக் அடிக்க வச்சுருக்காங்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏகப்பட்ட ஸ்டாக் கூட நீங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சாய் டிவின்னு போட்டிருப்பாங்க பாருங்கள், சாய் சாயின்னு போட்டிருப்பாங்க. இது வந்து அவங்களுடைய பிராண்ட் நேமுங்க. ஸோ வந்து எல்லாமே அசம்பிள் பண்ணி நீட்டாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இவங்ககிட்ட வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்டாக் வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் சென்டருக்கு வந்துருக்குங்க. சர்வீஸ் சென்டரில் வந்து நிறைய பார்ட் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்காரு. அண்ணா வணக்கண்ணா.
ம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
ம் நல்லா இருக்கேன்.
ஓகே ப்ரோ.
நீங்கள்?
என்ன ப்ரோ பாண்டிங் மிஷினுங்களா இது? பெரிய மிஷினாக இருக்குது.
ஆ இது Bonding machine sir.
Okay okay, சூப்பராக இருக்குங்க. பாண்டிங் மிஷின் என்னென்ன பண்ணலாம்? ஏதோ ஒர்க் பண்ணிருக்கீங்க ப்ரோ?
டிவியில் லைன்ஸ் வர்றது, ஹரிஜான்டல் லைனு, வெர்டிகல் லைனு அதெல்லாம் வரதெல்லாம் மிஷினில் போட்டு எடுத்துடலாம்.
ஓகே. ஸோ டிஸ்பிளே பேனலில் வர லைன்ஸில் எடுத்துடலாங்களா?
டிஸ்பிளே பேனலில் வர லைன்ஸ் எல்லாம் எடுத்துடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எனி பிராண்டுக்கு எடுக்க முடியுங்க எப்படிங்க?
எனி பிராண்ட் எதுனாலும் எடுத்துடலாம்.
ஸோ வந்து நம்ம டிவி தான் மட்டும் இல்லை, எந்த டிவி வந்து
நம்ம டிவி மட்டும் இல்லை, எனி பிராண்ட் எல்லாமே ஒன்று எடுத்துக்கலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஸோ நீட்டாக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ இந்த பாண்டிங் மிஷினில் அளவுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்களா?
ம் இதுவும் ட்ரைனிங்கில் எல்லாமே சொல்லி தந்துடுவோம்.
இதுவும் கற்றுக் கொடுத்துருவீங்க, எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
ஓகே ப்ரோ. சரி வாங்க அடுத்த யூனிட் பார்த்துக்கலாம்.
ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்வீஸ் ஃபேக்ட்ரிக்கு வந்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் சேல்ஸ்க்கான கஸ்டமர் கேர் பார்த்தீங்க, இப்போ வந்து சர்வீஸ்க்கான கஸ்டமர் கேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து இவங்ககிட்ட டிவி வாங்குறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா சர்வீஸ் சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுவாங்க. ஸோ சிஸ்டம்லேருந்து எல்லா டெக்னாலஜி அப்டேட்டாக இருக்காங்க. ஸோ இந்த சர்வீஸ் ஃபேக்ட்ரி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் லைவாக. ஸோ பாருங்கள், ஏகப்பட்ட ஸ்டாக்குங்க, ஏகப்பட்ட சர்வீஸ் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரிங்க. ஸோ இந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான சர்வீஸுமே பண்ணிட்டுருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ஸ்டாஃப் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ டிவிக்கான ஏ டு ஜெட் சர்வீஸுங்க, எனி பிராண்ட் சர்வீஸும் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க. அதுவும் ஃப்ரீயாக கற்று தராங்க. ஸோ நீங்கள் டிவி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏ டு ஜெட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கற்றுக்கலாம் நீங்கள். So T V service, T V sales, business A to ஜெட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸும் கற்றுக் கொடுத்து சேல்ஸும் கற்றுக் கொடுத்து இவ்வளோ அழகாக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணிட்டுருக்காங்க. ஒரு அற்புதமான விஷயம். ஸோ ஓவரால் அவுட்லுக் பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா நீங்களும் விசிட் பண்ணலாம். விசிட் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ ஷார்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். மேடம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சர்வீஸ் யூனிட் எல்லாமே பார்த்து வந்துட்டாங்க. ஸோ நம்மகிட்ட சர்வீஸ் கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன மாதிரி சைஸில் வந்து டிவி ஆஃபர் பண்ணுறாங்க மேடம்?
எங்கிட்ட எல்லா மாடலுமே இருக்குது சார்.
ஓகே ஓகே
ஸ்டார்டிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து எயிட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரையும் ஸ்டாக் இருக்குது சார்.
எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குங்களா? ஓகே okay, இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுங்க.
ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்னால் இதுதான் வரும். Twenty four inches ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தான் வரும்.
ஓகே ஓகேங்க
இது வந்து தேர்ட்டி டூ ஆண்ட்ராய்டு சார்.
ஓகேங்க.
அஞ்சாயிரத்தி எட்நூறுபா வரும் சார் ப்ரைஸ்.
ஐயாயிரத்தி எட்நூறுபா வரும்.
இது வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ்.
ஓகே,
இதில் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃப்ரேம் வரும். இந்த மாதிரி சில்வர் ஃப்ரேம், கோல்டன் ஃப்ரேம் இந்த மாதிரி மாறி மாறி வரும்.
நம்ம தேவையான மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, எட்டாயிரத்தி எட்நூறுவா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்கண்ணா.
ஆமாம், ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூறுபா. ஆமாம் சார், ஹோல்சேல் மட்டும் தான்.
டீலர் ப்ரைஸு, டீலர் ப்ரைஸ் தான். Okay okay.
அடுத்து இது வந்து forty three inches, forty three inches four K model.
Forty three inches. ஓகேங்க.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஐநூறுலேருந்து வரும். Fifty inches webOS model. Price பார்த்தீங்கன்னா பதினாறு ஐநூறு வரும்.
பதினாறு ஐநூறு.
எல்லாமே வந்து டீலர்ஷிப் ப்ரைஸ் தான்.
எல்லாம் டீலர் ப்ரைஸ் மட்டும் தான் சார்.
ஓகே. இப்போ வந்து எல்லா சைஸு ப்ரைஸ் எல்லாமே சொன்னீங்க. இது எல்லாமே வந்து ஸ்டார்டிங் வேரியண்ட்டுங்களா மேடம்? என்னென்ன மாதிரி மாடல் இருக்குங்க?
மாடல் பார்த்தீங்கன்னா O L E D, Q L E D, webOS, Google T V இந்த மாதிரி ஏ டு Z எல்லா மாடலுமே என்கிட்ட ஸ்டாக் எனி டைம் இருக்கும் சார்.
ஸோ கியூஎல்லேருந்து வெப் வரைக்கும் எல்லா மாடலும் இருக்குங்க.
ஆமாம்,
ஸோ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து அவங்களுடைய பிராண்ட்லேயே வந்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
அவங்களோட ஓன் பிராண்ட்லேயே பண்ணி கொடுப்போம் பாரு. இது எங்கள் பிராண்ட்னா இந்த மாதிரி நேம் வரும்.
ஓகேங்க.
இதுக்கு பதில் அவங்க நேம் கேட்குறோம்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் அவங்க நேம் வர மாதிரி போட்டு தருவோம். அந்த ஸ்டிக்கர் இது பேக் சைடு எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ எல்லா பிராண்டிங்குமே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார்.
ஸ்டிக்கர்லேருந்து ஏ டு ஜெட் எல்லாமே. உள்ள டிஸ்பிளேல வந்து ஒரு சில பேர் லோகோலாம் வருங்களா, அதுவும் பண்ணி
டிஸ்பிளே வந்து இப்போ டிவி ஆன் பண்ணோம்னா அவங்களோட நேம் வர மாதிரி.
அதுவும் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே மேடம், சரி, thank you madam.
Okay sir.
ம்
சூப்பராக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ரெண்டு யூனிட்டுமே பாட்டு வந்துட்டாங்க. ஸோ அருமையாக பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தனியாக வச்சிருக்கீங்க, சர்வீஸ் தனியாக வச்சிருக்கீங்க, கஸ்டமர் கேர் ரெண்டு பக்கமே வச்சிருக்கீங்க, சர்வீஸ் என்ன பண்ணிட்டு எல்லாமே லைவாக பாட்டு வந்துட்டாங்க.
சூப்பர் சார். ஆமாங்க. ம் Okay sir.
So சிறப்பாக இருக்குங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா டிவியோட ப்ரைஸஸ் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க.
ம்
ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம லைவாக வந்து கஸ்டமர் வந்தாங்க இதே மாதிரி பார்த்துக்கலாம் இல்லைங்களா?
ஓகே சார், சூப்பர். ஆ தாராளமாக ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரி விசிட் வாங்க.
ஓகேங்க.
ஓகேங்களா? நீங்கள் டிவியே பிஸ்னஸ் பண்ணலாலே பரவாயில்ல, ரெண்டு யூனிட் வந்து செக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க.
ஓகே சார். முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஜீரோ டவுன் பேமெண்ட்டு,
ஆமாங்க, எந்த ஒரு முதலீடு இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரி விசிட் வாங்க.
முதலீடு ஜீரோ பேமெண்ட்.
நாங்கள் என்னென்ன பண்ணணுன்ற ஐடியாலாம் நாங்கள் தருவோம். லோன் எப்படி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நாங்கள் சப்மிட் பண்ணணும்னு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க.
சிறப்பு சார்.
ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் மட்டும் பண்ணால் போதுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்காக நம்ம முதலே பார்க்க முடியுங்களா?
ம்
அந்த மாதிரி வந்து எல்லாருமே சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ கால் பண்ணி கேட்டு ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு முதலீடுமே இல்லாமல் டிவி பிஸ்னஸ்ங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிவி பிஸ்னஸ் சேல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டிவி சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொல்லித் தராங்க. டிவி சர்வீஸும் உங்களுக்கு வந்து
நாங்கள் சர்வீஸே ஃப்ரீயாக கற்று தரோங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் சர்வீஸே ஃப்ரீயாக கற்றுத்தரோம். அது இல்லாமல் லோனே நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி தரோங்க. எந்த ஒரு பேமெண்ட்டும் வாங்க மாட்டோங்க. எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாதுங்க. ஃப்ரீ உங்களுக்கு லோன் பண்ணி தரோங்க. ஓகேங்களா?
ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குங்க சார். பார்த்தீங்கன்னா சர்வீஸு ஃப்ரீங்க. அது பார்த்தீங்கன்னா லோன்ஸ் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது.
லோனும் ஃப்ரீயாக பண்ணி தரோங்க. டாக்குமெண்ட் மட்டும்தாங்க நீங்கள் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குங்க.
ஓகே ஓகே.
எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஃபீஸும் பே பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி தரோங்க.
அதுவும் இல்லாமல் மானியத்தோட பண்ணி தரீங்க, அது ஒரு சிறப்பான விஷயமா இருக்குங்க.
ஆமாம், மானியத்தோட பண்ணி தரோங்க உங்களுக்கு.
இது பார்த்தீங்கன்னா சார் ஜென்ஸ் லேடிஸ் யார் வேணாலும் வரலாங்களா?
யாருனாலே வரலாங்க. உங்கள் விருப்பம் வாங்க, பிஸ்னஸ் கற்றுக்க உள்ள வந்து பண்ணிக்கலாங்க.
யார் வேணாலும். சிறப்பு சார். வந்துட்டாங்க, பார்த்துட்டாங்க, விசிட் பண்ணிட்டாங்க, எல்லாமே பிடிச்சிருச்சுங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, லோன் அப்ளை ஆயிடுச்சு. சரின்னா இப்போ வந்து மாதம் எவ்வளோ சம்பாதிக்க முடியுங்க சார்?
ஓகே, மாதம் ஒரு ஐம்பதாயிரம் மினிமம் சம்பாதிக்கிறது வழி பண்ணி தரேங்க. மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் இன்கம் வரும்.
சர்வீஸில் சேல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஐம்பது ஐம்பதாயிரம் வர முடியும்.
எல்லாத்துலேயும் சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் இன்கம் வருங்க.
ஓகே சார்.
கண்டிப்பாக ஐம்பதாயிரம் வருங்க.
ரொம்ப சிறப்பான விஷயம் சார். உங்களை சந்திச்சு ரொம்ப மிக்க மகிழ்ச்சிங்க.
ம் thank you sir.
So பார்த்தீங்கன்னா மக்களே கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணுங்க சார், வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க, அவங்க டீம் வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்மளே சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மேலும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
Thank you sir.